Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
கள்ளக்குறிச்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வகுப்பறைகள் இன்றி மாணவர்கள் மரத்தடியில் அமர்ந்து படிக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் கார்த்திக் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
அதாவது தற்போது நாம் நின்றுருக்க இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பள்ளியாகவும் பிரபலமான பள்ளியாகவும் இருக்கக்கூடிய, அதே போல் அரசு பள்ளி என்று சொல்லக்கூடியதாக பாரம்பரியமான பள்ளியாக சொல்லக்கூடியது இந்த அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி. சுமார் வந்து இந்த பள்ளியில் வந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள், அதாவது ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு என மேல்நிலை பள்ளியாகவும் இது செயல்பட்டு வருகிறது. இந்த ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் வந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மட்டும் படித்து வருகிறார்கள். இந்த அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வந்து இந்த ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சுமார் இருபத்தி ஒரு வகுப்பறைகள் தேவைப்படுகிறது. ஆனால் இந்த மாவட்டமானது புதிதாக உருவாக்கப்பட்டு அந்த அரசாங்க அலுவலகத்திற்கான கூடுதல் கட்டிடத்தை வந்து இந்த அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து எடுக்கப்பட்டு கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என தனியே பிரிக்கப்பட்டு அதற்காக அந்த இடத்தில் வந்து ட்ரெஷரி அலுவலகம் மற்றும் பொதுப்பணித்துறை அலுவலகம் என அவர்களுக்கு வழங்கியிருந்தார்கள். அந்த அலுவலகமும் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு ஏற்கனவே இருந்த மாவட்ட ஆட்சியரோட உத்தரவின் பேரில் வந்து அதனை வந்து மார்ச் மாதமே முழுவதுமாக காலி செய்து பள்ளிக்கு ஒப்படைக்க வேண்டும் எனவும், ஏனெனில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அரசு பள்ளி மாணவர்கள் எண்ணிக்கை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அதிகரித்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மாணவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே வந்து இந்த மரத்தடியிலும் போதுமான சுகாதாரம் இல்லாமலும் வந்து படித்து வருகிறார்கள். இதன் காரணமாக பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வுகளில் வந்து மாணவர்களுடைய மதிப்பெண் மற்றும் வந்து தேர்வுகளோட சதவீதம் வந்து குறைந்திருக்க காணப்படுகிறது. மேலும் மாணவர்களுடைய இந்த மதிப்பெண்களை மற்றும் தேர்வுகளை தேர்ச்சி சதவீதம் அதிகரிப்பதற்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வந்து இந்த பள்ளிக்கு தேவையாக இருக்கக்கூடிய இந்த வகுப்பறைகளை மீண்டும் பள்ளிக்கு கொடுக்க வேண்டும் என அவர்களும் தெரிவித்து சென்றிருந்தார்கள். இதனை கூறியிருந்தும் நான்கு மாதங்களுக்கு மேல் ஆகியும் இதுவரையில் வந்து அவர்களுக்கு இந்த பள்ளிக்கான வகுப்பறைகளை கொடுக்கப்படாமல் இருக்கிறார்கள். இதன் காரணமாக பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் உட்பட அனைவருமே தற்போது மரத்தின் அடியிலும் வெயிலிலுமே வந்து தங்களுடைய வகுப்புகளை வந்து படித்து கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்களுக்கு வந்து கரும்பலகை இல்லாமல் சுவற்றில் பெயிண்ட் அடித்துவிட்டு அதில் வந்து அவர்கள் வந்து மாணவர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய அவலங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இது போன்று மழைக்காலம் மட்டுமின்றி வெயில் காலங்கள் என இரண்டு காலங்களிலுமே அவர்கள் வந்து இந்த வகுப்பறையில் அமர்ந்து படிப்பதற்கான சூழல் இல்லாத காரணத்தால் வந்து மாணவர்களுடைய கல்வி நலம் வந்து கேள்விக்குறியாகி இருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த மாணவர்களுக்கு போதுமான கழிவறையும் கிடையாது. இருக்கக்கூடிய கழிவறை வந்து சரியான முறையில் பராமரிப்பு இல்லாத காரணத்தினால மாணவர்கள் வந்து கழிவறைக்கு செல்லாமல் வகுப்பறைக்கு பின்னாடியே வந்து அவர்கள் வந்து சிறுநீர் கழிக்கக்கூடிய அவலம் ஏற்பட்டிருக்கிறது. பதினைந்து வகுப்பறை கட்டிடங்கள் தேவைப்படக்கூடிய நிலையில மாவட்ட கல்வி அலுவலகம் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் இதை கருத்தில் கொண்டு விரைவில் மாணவர்களுக்கு வகுப்பறைகளை ஏற்படுத்தி தருவதற்கும் வரக்கூடிய மழைக்காலங்களுக்குள்ளாக மாவன மாணவர்களுக்கு வகுப்பறை ஏற்படுத்தி கொடுத்து அரசு பொதுத் தேர்வுகளுக்கு தயார்படுத்துவதற்கான வழிகளை செய்ய வேண்டும் எனவும் இந்த பள்ளியினுடைய மாணவர்களின் பெற்றோர்களும் பொதுமக்களும் கோரிக்கையாக வைக்கிறார்கள். Karthik, news seven Tamil, Kallakurichi.